பிரித்தானியாவின் லண்டனின் கேம்டன் பகுதியில் வீட்டை அனுமதியின்றி பல பகுதிகளாக பிரித்து வாடகைக்கு விட்ட இரண்டு வீட்டு உரிமையாளர்களுக்கு 350,000 பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 66 வயதான ஜாயல் சேலம் மற்றும் 58 வயதான ஜூடித் வெரோனிக் ஆகிய இருவரும் தமது வீட்டை 4 குடியிருப்புகளாக மாற்ற மட்டுமே அனுமதி பெற்றிருந்தனர். ஆனால் அதிக லாபம் ஈட்டும் நோக்கில் விதிகளை மீறி அந்த வீட்டை 7 சிறிய குடியிருப்புகளாக மாற்றி வாடகைக்கு விட்டுள்ளனர். இது தொடர்பான சட்ட போராட்டம் பல ஆண்டுகளாக நீடித்த நிலையில் நீதிமன்றம் இவர்களுக்கு கடும் அபராதம் விதித்துள்ளது. ஜாயல் சேலத்திற்கு 262,500 பவுண்ட் அபராதம் மற்றும் வழக்கு செலவுகளுக்காக 185,258 பவுண்ட் விதிக்கப்பட்டுள்ளது. ஜூடித் வெரோனிக்கு 70,000 பவுண்ட் அபராதமும் 61,752 பவுண்ட் வழக்கு செலவும் அறவிடப்பட்டுள்ளது. மொத்தமாக இவர்கள் 3.5 லட்சம் பவுண்டுகள் அபராதமாகவும் 2.4 லட்சம் பவுண்டுகள் நீதிமன்ற செலவாகவும் செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த சபை உறுப்பினர் டேனி பீல்ஸ், தரம் குறைந்த தங்குமிடங்களை வழங்குவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். விதிகளுக்கு முரணாக செயல்படும் உரிமையாளர்கள் மீது எவ்வளவு காலமானாலும் சட்ட நடவடிக்கை தொடரும். இது ஏனைய வீட்டு உரிமையாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக அமையும். மற்றொரு உறுப்பினர் ஆடம் ஹாரிசன் கூறுகையில், எமது மக்கள் பாதுகாப்பான மற்றும் தரமான வீடுகளில் வாழ்வதை உறுதி செய்ய நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என கூறியுள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜஸ்டிஸ் ஃப்ரேசர் இவர்களின் செயல் மிகவும் மோசமானது என்று வர்ணித்துள்ளார். வாடகைதாரர்களை சுரண்டலிலிருந்து பாதுகாப்பதே திட்டமிடல் விதிகளின் நோக்கம். இவர்கள் பலமுறை எச்சரித்தும் அதை அலட்சியப்படுத்தி லாபம் ஈட்டியுள்ளனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.